அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினம் பிரதமர் Modi Tamilnadu வர போகிறாரு. குறிப்பாக கன்னியாகுமரியில் ஒரு மூன்று நாட்கள் தியானத்தில் ஈடுபட போகிறாரு அப்படின்னு ரெண்டு நாளைக்கு முன்னாடி செய்தியாக வெளிவந்திருந்துச்சு. இந்த ஆறு கட்ட தேர்தலுக்கு அப்புறம் இறுதிக்கட்ட தேர்தல் என்பது ஜூன் ஒன்றாம் தேதி நடக்குது. இந்த இறுதிக்கட்ட தேர்தல் நேரத்தில் அவர் எதுக்கு இங்கே வந்து தியானம் பண்ணுறாரு அப்படிங்கிற கேள்விகள் பலரும் எழுப்பிக்கிட்டே இருக்காங்க. இதற்கு முன்பு கடந்த முறை ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் கேதார்நாத் கோயில்லையும் இதே மாதிரி தியானத்தில் அவர் ஈடுபட்டார். அது கூட ஒரு ஒப்பீட்டளவில் பார்க்க முடிந்தது. ஆனால் Tamilnadu டில் முதல் கட்டமாகவே தேர்தல் முடிஞ்ச நிலையில் Tamilnadu டில் வந்து ஒரு மூன்று நாட்கள் தியானத்தில் ஈடுபடுவது எப்படி மற்ற மாநிலங்கள் எதிரொலிக்கும் அப்படிங்கிற கேள்விகளையும் ஒரு பக்கம் எழுப்பிக்கிட்டே இருக்கிறாங்க. Tamilnadu முதன் முதல்ல முதற்கட்ட தேர்தலாக இது எதிர்கொண்டு அதற்கப்புறம் பல மாநிலங்கள் தேர்தலை எதிர்கொண்டுச்சு. இந்த நிலையில் இந்த தேர்தலை முடித்து வைக்கக்கூடிய இடமாகவும் Tamilnadu தான் மாறி இருக்கு. பிரதமருடைய வருகை என்ன உணர்த்துது, அவருடைய தியானம், அதன் பின்னணியில் இருக்கக்கூடிய காரணங்கள் என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். பிரதமர் Modi யினுடைய இந்த தியானத்தை ஒட்டி பலரும் குறிப்பாக எதிர்க்கட்சிகள் நிறைய விமர்சனங்களை வச்சுக்கிட்டு இருக்காங்க. தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட முடியாத நிலையில் நேரலை ஒளிபரப்பு மூலமாக மக்களுடைய மனங்களை மேனிப்புலேட் பண்ணுறதுக்கான வேலைகளில் பிரதமர் Modi இறங்கியிருக்காரு. இதை தேர்தல் ஆணையம் தக்க நடவடிக்கை எடுத்து அவருடைய ஒளிபரப்பை நிப்பாட்டணும் அப்படிங்கிற அளவுக்கு கோரிக்கைகள்லாம் வச்சுருக்கிறாங்க. தேர்தல் ஆணையம் தரப்புலேருந்து குறிப்பாக குமரி மாவட்டம் என்ன சொல்லியிருக்காங்க, அந்த ஆட்சியர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இது வந்து எம்சிசி கீழே வராது, மாடல் கோட் ஆஃப் கண்டக்ட் கீழே வராது அப்படிங்கிறத குறிப்பிட்டிருக்காரு. அதனால் இப்போதைக்கு வந்திருக்க செய்திகளின்படி பிரதமர் Modi யினுடைய தியானம் என்பது ஒளிபரப்பாக இருக்குது அப்படிங்கிறது தான். தேர்தல் பிரச்சாரம் இன்றோடு முடிவடக்கூடிய நிலையில் ஒன்றாம் தேதி வரைக்கும் பிரதமர் Modi யினுடைய முகத்தை எல்லா செய்தி நிறுவனங்களும் எல்லா வலைதள காட்சிகளும் அவருடைய முகத்தை காட்ட இருக்குது. இது வந்து தேர்தல் பிரச்சாரம் முடிந்தாலும் இதை வந்து மக்கள்கிட்ட பிரதமர் Modi யை திரும்பவும் நினைவில் வைத்துக் கொள்ளும் விதமாக தொடர்ச்சி அவரை காட்டிகிட்டே இருக்கிறதுக்கான ஒரு வேலையாகத்தான் இதை பார்க்கும்போது நமக்கு தெரியுது. இப்போ நான் முதலே சொன்ன மாதிரி இந்த இதன் பின்னாடி இருக்கக்கூடிய அரசியல் பின்னணிக்குள்ள நம்ம வந்துடுவோம். கடந்த சில தினங்களாக விவேகானந்தர் குறித்து பிரதமர் Modi பேசிக்கிட்டே இருக்கார். அதற்கும் ஒரு பின்னணி இருக்குது. ஒரு இரண்டு வாரங்களுக்கு முன்பாக குறிப்பாக மேற்கு வங்க தேர்தலை ஒட்டி இப்போ மம்தா பானர்ஜி, அந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய முதல்வரும் திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவருமான மம்தா பானர்ஜி வந்து ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சுருந்தாங்க. அது என்ன குற்றச்சாட்டு அப்படின்னா, ராமகிருஷ்ண மடத்தில் இருக்கக்கூடியவங்க வந்து டெல்லியில் இருக்கக்கூடிய பாஜக தலைவர்களின் கீழே அவங்களுடைய சொற்களுக்கு கட்டுப்பட்டு பாஜகவுக்காக மறைமுகமாக வேலை செய்கிறாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டை முன் வச்சுருந்தாங்க. இது வந்து மிகப்பெரிய டாக்காக மாறுச்சு அந்த மாநிலத்தில். குறிப்பாக பிரதமர் Modi மேற்கு வங்கத்தில் போய் பிரச்சாரம் மேற்கொள்ளும் போது என்ன சொன்னார் அப்படின்னா, ராமகிருஷ்ண மடத்தினுடைய துறவிகளையும் அந்த மடத்தையும் மம்தா பானர்ஜி வந்து அவமதிக்கிறாங்க அப்படிங்கிற அளவு குற்றச்சாட்டுகளை முன் வச்சுருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் வாக்கு வங்கி அரசியலுக்காக, சிறுபான்மை மக்களுடைய வாக்கு வங்கிக்காக மம்தா பானர்ஜி இந்த மாதிரியான அரசியலில் ஈடுபடுறாங்க, அவங்களுக்கு தேர்தலில் தக்க பா பதிலடி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி பிரதமர் Modi அவர்கள் பிரச்சாரம் செஞ்சாங்க. ஏன் வந்து இந்த ராமகிருஷ்ண மடமும் விவேகானந்தரும் அங்கே இவ்வளோ பெரிய டாக்கா மாறுறாங்க அப்படின்னா, விவேகானந்தருடைய ஆரிஜினாக பார்க்கப்படக்கூடியது வந்து மேற்கு வங்கம் தான். அவர் வந்து சிகாகோவில் போய் உரையாடினாலும் தென் மாநிலங்கள், குறிப்பாக Tamilnadu டில் அவர் வந்து தியானம் செஞ்சாலும் விவேகானந்தரை தங்களுக்கான ஒரு ப்ரைடாக மேற்கு வங்கத்தில் பார்க்குறாங்க. அப்படி இருக்கும்போது விவேகானந்தரை தன்னுடைய அரசியல் கருவியாக பயன்படுத்திக்கிறதுக்கு பிரதமர் Modi பல முயற்சிகளை செஞ்சார். அதுதான் தேர்தல் பிரச்சாரத்தில் ஒவ்வொரு கட்ட தேர்தல் பிரச்சாரங்களின் போதும் மேற்கு வங்கத்தில் அவர் இந்த குற்றச்சாட்டை வச்சுக்கிட்டே இருந்தார். மம்தா பானர்ஜிக்கு பதிலடி கொடுப்பதாக சொல்லிக்கிட்டே இருந்தார். இப்படி இருக்கும்போது தான் சமீபத்தில் வந்த ஒரு நேர்காணல், ஏபிபி தனியார் தொலைக்காட்சி நிறுவனம் ஒரு நேர்காணல் வெளியிட்டாங்க. அதுலேயும் பிரதமர் Modi என்ன சொன்னார் அப்படின்னா, விவேகானந்தரை குறிப்பிட்டு பேசினார். தன்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் விவேகானந்தர் என்பவர் ஒரு முக்கியமான இடத்துல இருக்கிறாரு அப்படின்னு குறிப்பிட்டார். தான் வீட்டை விட்டு வெளியில் வந்ததுக்கப்புறம் என்னுடைய மனதில் மேற்கு வங்கமும் ராமகிருஷ்ண மடமும் விவேகானந்தரும் தவிர வேறு எதுவுமே என்னுடைய மனசில் இல்லை அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. அந்த அளவு தான் வந்து விவேகானந்தர் கூடயும் ராமகிருஷ்ண மடத்து கூடயும் நெருக்கமான தொடர்பில் இருப்பதாக காட்டிக்கிட்டாரு. மேற்கு வங்கத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம பார்த்தோம் அப்படின்னா இந்த ஏழாம் கட்ட தேர்தலில் ஒன்பது தொகுதிகளில் வாக்குப்பதிவு என்பது நடைபெற இருக்கு. இதற்கு முன்பு ரெண்டாயிரத்தி பதினாலில் பாரதிய ஜனதா கட்சி இரண்டு இடங்களில் மேற்கு வங்கத்தில் ஜெயிச்சாங்க. அந்த ஐந்து அதற்கு பிறகு வந்த ஒரு ஐந்து ஆண்டுகள் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலில் கிட்டத்தட்ட பதினெட்டு இடங்கள் ஜெயிச்சாங்க. அதாவது ரெண்டாயிரத்தி பதினான்குல இருந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுக்குள்ள கிட்டத்தட்ட பதினாறு இடங்கள் அவர்கள் கூடுதலாக பெற்றார்கள். இந்த முறை மொத்தம் நாற்பத்தி ரெண்டு தொகுதிகளில் முப்பது தொகுதியை எப்படியாவது நம்ம ஜெயிக்கணும் அப்படிங்கிற ஒரு இலக்கோடு அவங்க வேலை செஞ்சுட்டு இருக்கிறதாக அங்கே இருக்கக்கூடிய பத்திரிகையாளர்கள் சொல்லிட்டு இருக்காங்க. இந்த ஏழாம் கட்ட தேர்தல் பிரச்சாரத்திலையும் பிரதமர் Modi அதிகமாக குறி வச்சு தாக்குனது அப்படிங்கிறது டிஎம்சி தான், மம்தா பானர்ஜியை தான் குறி வச்சு தாக்குனாங்க. இன்றைய தினமும் அவருடைய இறுதி பிரச்சார இடமாக மேற்கு வங்கம் தான் இருக்குது. மேற்கு வங்கத்தினுடைய பிரச்சாரத்தை நிறைவு செஞ்சுட்டு அவர் நேராக Tamilnadu டில் இருக்கக்கூடிய கன்னியாகுமரிக்கு அவர் வராரு. அங்கே வந்து தன்னுடைய தியானம், அவர் சொல்லக்கூடிய அந்த தியானத்தை செய்ய போகிறாரு. இந்த தியானத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா ஏற்கனவே இதில் வந்து ஒரு அரசியல் காரணங்கள் இருக்குன்னு எதிர்கட்சிகள்லாம் குற்றச்சாட்டு வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இப்படி இருக்கும்போது விவேகானந்தரை தன்னை தன்னுடைய எப்படி ராமரை வந்து அயோத்தி கோயில் மூலமாகவும் மற்ற பல நடவடிக்கைகள் மூலமாகவும் தன்னுடைய அரசியல் கருவியாக ராமரை மாற்றினாங்களோ அதே மாதிரி விவேகானந்தரையும் இனி வரக்கூடிய காலங்களில் தன்னுடைய அரசியல் லாபத்துக்காக அவர் பயன்படுத்த போகிறாரு அப்படின்னு சொல்லி இந்த பிரிண்ட் இணையதளத்தில் ஒரு கட்டுரை வந்திருக்கு, அதில் குறிப்பிட்டிருக்காங்க. இவருடைய இந்த தியானம் என்பது தனிப்பட்ட முயற்சி கிடையாது, அது வந்து ஒரு அரசியல் காரணத்தோடு பின்னி பிணைந்ததாக இருக்குது அப்படின்னு இந்த கட்டுரை என்பது சுட்டிக்காட்டியிருக்கு. இது மட்டும் இல்லாமல் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் விவேகானந்தர் ஜெயந்தி அன்னைக்கு அவர் பேசும்போதும் தன்னுடைய அரசு விவேகானந்தர் பாதையில் போய்கிட்டு இருக்கு அப்படின்னு பிரகடனப்படுத்தினார். Tamilnadu டை பொறுத்த வரைக்கும் விவேகானந்தர் என்பவர் ஒரு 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 ஆன்மீக தலைவராக மட்டும்தான் பார்க்கப்படுறாரு. அதை தாண்டி அவர் இந்துத்துவ அரசியலுக்கு இங்கே ஏதோனும் பயன்படுவாரா அப்படின்னு கேட்டால் கட்டாயம் பயன்பட மாட்டார். ஆனால் வட மாநிலங்களில், குறிப்பாக மேற்குவங்க மாதிரியான மாநிலங்களில் விவேகானந்தரை பாஜக கைக்கொள்ள போகிறதா, அது அவங்களுக்கு பலன் கொடுக்குமா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இந்த தேர்தலை தொடக்கி வைத்த Tamilnadu இந்த தேர்தலை முடித்து வைக்கவும் இருக்கிறது. ஆனால் முடிவுகள் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறது ஜூன் நான்கு தான் நமக்கு தெரியும். பொறுத்திருந்து பார்ப்போம். இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். மிக்க நன்றி.